ஹாய் ஒருவன், எல்லாருக்கும் வணக்கம். என்ன அப்படின்னா paramedical two thousand twenty six, அதாவது இந்த மெடிக்கல் சயின்ஸ், அலைடு ஹெல்த் சயின்ஸுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சைடில் படிக்கிறவங்க, அதாவது எம்பிபிஎஸ் இல்லாமல் அதர் மெடிக்கல் சயின்ஸ் படிக்கிறவங்களுக்கு ஒரு அதிர்ச்சிகரமான விஷயம். ஆக்சுவலாக இந்த நியூஸ் வந்து போன மாதமே வந்துருச்சு எண்டில், I think November நைன்டீனில் தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன் நோட்டீஸு. பாருங்கள், நைன்டீன்த் லெவனே வந்துருச்சு. ஸோ இப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணுறோம். ஏன்னா இது உங்களுக்கு கட்டாயமாக தெரிய வேண்டிய விஷயம். என்னென்னா, யாரெல்லாம் பயாலஜி குரூப் எடுத்திருக்கீங்களோ ரெண்டு விதமாக போவீங்க. நீட் எழுதி எம்பிபிஎஸ்க்கு போக ட்ரை பண்ணுவீங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பேராமெடிக்கலுக்கு நீட் எதுவுமே தேவையில்லை. எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா டுவெல்த்து மார்க் வச்சே போய்க்கலாம், அதாவது கட் ஆஃப் மார்க் வச்சு போய்க்கலாம். இந்த வருஷம் அப்படி கிடையாது. எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா நீட்டு மார்க் ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீட்டு மார்க் பார்ப்பாங்களா அப்படின்னு சொல்லலை, பட் நீட்டு மார்க் முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் புரிஞ்சுதான்? அதாவது எவ்வளோ மார்க் நீங்கள் எடுக்கணும், எவ்வளோ கட் ஆஃப் எடுக்கணும் நீட்டில், நீட் மார்க் வந்து இதுக்கு எடுத்துக்கிட்டு அதில் கவுன்சிலிங் நடத்துவாங்களா, அதாவது நீட் மார்க் வச்சு கவுன்சிலிங் நடத்துவாங்களா, இதெல்லாம் எதுவுமே தெளிவாக சொல்லலை. ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லியிருக்காங்க, எலிஜிபிலிட்டி ஃபார் பேராமெடிக்கல் கோர்சஸ். இந்த கோர்ஸை நீங்கள் படிக்கணும்னா பத்தொம்போது டிகிரி கோர்சஸ் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு நர்சிங்காக இருக்கட்டும், இல்லை வந்து பி ஃபார்ம், இல்லை ஃபார்ம் டி, இல்லை வந்து பார்த்திங்கன்னா B P T, physiotherapy, occupation therapy, perfusion therapy, cardiology assistant, அப்புறம் அனஸ்தீஷியனு, அதுக்கப்புறம் இன்டென்சிவ் கேர் டெக்னாலஜி, இந்த மாதிரி பல டெக்னாலஜி, ஆப்டிமெட்ரி, இந்த மாதிரி பத்தொம்போது டிகிரி கோர்சஸ் இருக்குங்க. இதில் தமிழ்நாட்டில் பேராமெடிக்கல் கவுன்சிலிங் ஒன்று நடக்கும். இந்த தடவை பேராமெடிக்கல் கவுன்சிலிங் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணுன்னா எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா நீட் எக்ஸாம் எழுதியிருக்கணுமாமா. ஸோ இது ஒரு ஷாக்கிங் நியூஸ், எப்படி வேணா எடுத்தாலும் சரி. ஆனால் நீட் ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு ஹாப்பியான நியூஸ் தான். ஏன்னா அந்த பையனுக்கு அது இல்லைன்னா இதில் மூலியமாக போய்க்குவான். ஓகே, அது என்ன, நீட்டுக்கு படிக்கிறவன் எந்த விதமான பயப்படுக்கும் தேவையில்லை. ஏன்னா நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவன் இதுவும் எழுதிக்கலாம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீட்டுக்கே ப்ரிப்பேர் பண்ணாதவன், ஒன்றுத்துக்கும் ப்ரிப்பேர் பண்ணாதவன் சும்மா அந்த டுவெல்த்து மட்டும்தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவான். அவனுக்கு இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா அதுக்கும் எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியான்னு வச்சுருக்கிறாங்க தவிர இவ்வளோ மார்க் எடுக்கணும், ஐநூறு மார்க் எடுக்கணும், நானூறு மார்க் எடுத்தால் இந்த காலேஜ் கிடைக்கும், எழுநூற்றி இருபதுக்கு இந்த இவ்வளோ மார்க் எடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க இன்னும் சொல்லலை. அதாவது ஒரு கட் ஆஃப், அதாவது இந்த இந்த அடிப்படைன்னு சொல்லலை, மார்க்கின் அடிப்படையில் தான் எல்லாமே, அதாவது நீட்டு மார்க்கின் அடிப்படையில் தான் எல்லாமே நடக்கும்னு சொல்லலை. இது வரைக்கும் எந்த அப்டேட்டும் வரல. இப்போதைக்கு எலிஜிபிலிட்டி நீட்டு கண்டிப்பாக எழுதியிருக்கணும், அதாவது நீட்டு எழுதி பாஸ் ஆகிருக்கணும், இப்படி மட்டும் தான் வந்திருக்கு. ஸோ இந்த விஷயத்தை வந்து எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி தமிழ்நாட்டில் எந்த கட்சி வந்தாலும் சரி, நமக்கு வந்து எல்லாம் என்ன நீட்டை புறக்கணிக்கிறோம், நீட்டை புறக்கணிக்கிறோம், நீட்டை வந்து இது பண்ணுறோம், ரத்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ பாருங்கள், பேராமெடிக்கல் கோர்ஸுக்கே நீட் வந்துருச்சு. அதாவது அலைடு சயின்ஸுக்கே மே இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா நீட் வந்துருச்சு. அப்படிங்கிறப்போ இது எப்படி தமிழ்நாடு அரசு வந்து எதிர்கொள்ள போகுது, இது எப்படி மாணவர்கள் எதிர்கொள்ள போகிறாங்க? இன்றைக்கி அது சீரியஸான விஷயமே கிடையாது. எல்லாம் பப்ளிக்கை நோக்கி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. சில பேர் அதை சீரியஸாக எடுத்துக்குவான், ஏன்னா அது படிக்கணும்னு நினச்சிருப்பான். அலைடு கோர்சஸில், அதாவது பேராமெடிக்கல் கோர்ஸில் ஏதாவது படிக்கணும்னு நினச்சிருப்பான், சீரியஸாக எடுத்துப்பான். இனி வர காலங்கள், அதாவது நம்ம ரிசல்ட் வரக்கு முன்னாடி என்ன படிக்கணும்னு நினைப்போம், இதை படித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கும்போது பேராமெடிக்கல் கோர்சஸில் எதாவது படிக்கணும்னு நினைக்கும்போது நீட் எழுதணும்னு க்ரைட்டீரியா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ நீட் அப்ளிகேஷன் என்றைக்கு வருது? நீட் அப்ளிகேஷன் நீங்கள் அப்ளை பண்ணி Neet exam கண்டிப்பாக எழுதி தான் ஆகணும். மேண்டிட்டரி பண்ணிட்டாங்கப்பா. நீட் எழுதாமல் போனீங்கன்னா பேராமெடிக்கல் கோர்சஸ் நீங்கள் பண்ண முடியாது, சரியா? ஸோ இத்தனை நாளாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எம்பிபிஎஸ், பிடிஎஸ், ஆயுஷ் கோர்ஸு இதுக்கு தான் வச்சுருந்தாங்க. ஆனால் பேராமெடிக்கலுக்கு தேவையில்லாமல் எதுக்கு வச்சாங்கன்னு தெரியல. இது ஒரு பேட் நியூஸாக குட் நியூஸாக எனக்கும் தெரியல. தமிழ்நாடு அரசு இது எப்படி என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஆனால் இப்போதைக்கு அஃபீஷியலாகவே நியூஸ் விட்டுட்டாங்க. என்ன அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், National Commission of Allied and Health Care Professions அதில் நோட்டீஸ் விட்டாங்க. பத்தொம்போதாம் தேதி நோட்டீஸ் வந்திருக்குது, நவம்பர் அன்னைக்கு. பாருங்கள், இவங்கெல்லாம் அஃபீஷியல்ஸ். ஸோ அதில் அது போட்டுட்டு எல்லா ஸ்கூலுக்கும் காப்பின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எல்லா ஸ்கூலுக்கும் ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. சென்ட்ரல் போர்ட் ஆஃப் சிபிஎஸ்சி, அடுத்து I C S E, State Council of Allied and Health Care Professions, University Grant Commissions, National Testing Agency, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அனுப்பியிருக்காங்க. காப்பினா அவங்களுக்கு எல்லாத்துக்குமே போய் சேரணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், அதாவது Student aspiring for admission into allied and health care undergrad undergraduate courses after passing the senior secondary level, அதாவது senior secondary level twelfth standard equivalent exam will require NEET appearance as a basic eligibility criterion. யாரெல்லாம் ப்ளஸ் டூ முடிச்சு இந்த allied and health care course, அதாவது இப்போ பேராமெடிக்கல் கோர்ஸுக்கு அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, நீட்டு வந்து எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாவை எடுத்துக்கப்படும். And with other eligibility criteria. Eligibility க்ரைட்டீரியா other eligibility என்ன இருக்கும்? டுவெல்த்தில் பயாலஜி குரூப் எடுத்துருக்கணும். பயாலஜி குரூப் எடு bio biology group biology group cut off, biology, physics, chemistry cut off எடுத்து அந்த மாதிரி பண்ணுவாங்க. இந்த மாதிரி பல எலிஜிபிலிட்டி இருக்குது. ஏஜ் எலி ஏஜ் லிமிட் இருக்கும். இந்த மாதிரி பல எலிஜிபிலிட்டி கூட, பேசிக் எலிஜிபிலிட்டி கூட நீட் எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா. எலிஜிபிலிட்டின்னு தான் சொல்லியிருக்காங்க. நான் மீண்டும் சொல்கிறேன், நீட்டு மார்க்கு வச்சு தான் நாங்கள் கவுன்சிலிங் நடத்துவோம் அப்படின்னு இன்னும் சொல்லலை. குவாலிஃபை பண்ணால் மட்டும் போதும்னு நினைக்கிறேன். எதாக இருந்தாலுமே பொறு பொறுமையாக தான் பார்க்கணும். ஏன்னா அப்டேட் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் நீட்டுக்கு யாரெல்லாம் பேராமெடிக்கல் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படிங்கோ நீட்டுக்கு அப்ளை பண்ணி தான் ஆகணும். Neet exam எழுதி ஆகணும். ஓகேவா? இது புரிஞ்சுதா? சரி, இது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்னடா சாமி டுவெல்த்தே ப படிக்கிறதே பெரிய விஷயம், இதில் வேறு இதுக்கு ஒரு நீட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இதனால் என்ன ஆகும்னா நிறைய பேர் இன்ஜினியரிங் சைடு நோக்கி போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சயின்ஸ் குரூப் எடுத்தால் பையன் இன்ஜினியரிங் சைடு போவான், இல்லை arts side arts and science side போவான், இல்லைனா இந்த மெடிக்கல் சயின்ஸ் சைடு வருவான், இல்லைனா நீட் எழுதி எம்பிபிஎஸ் போகணும்னு நினைப்பான். இந்த மாதிரி பல விஷயங்கள் யோசிப்பான். நீ அதிகமாக இந்த சைடு இன்ஜினியரிங் சைடு, அதாவது டிஎன்இன்னு சொல்லுவாங்க, தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன், அந்த சைடு போவான்னு நினைக்கிறேன். இல்லை ஜேஇ எழுதி அந்த சைடு போவான்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரியலைங்க. எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. எதாக இருந்தாலும் உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எனக்கு இது வந்து ஒரு மாதிரி வைப்ரேஷனான நியூஸ் தான், தேவையில்லாத ஒன்று. ஏன்னா பாவங்க நிறைய பேர் வந்து எம்பிபிஎஸ் படிக்காதவங்கெல்லாம் பேராமெடிக்கல் படித்து அப்படியாவது நம்ம வந்து ஒரு மெடிக்கல் அசிஸ்டண்ட்டாக இருப்போம் அப்படின்னு சொல்லி படிக்கிறாங்க. ஸோ படிக்கணும்னு நினைக்கிறாங்க. இதில் வேறு நீட்டும் கொண்டு வந்துட்டாங்க. என்ன நினைப்பாங்களோ, என்ன என்ன பண்ண போகிறாங்களோ. சரி, பரவாயில்ல. எனிவே இது ஒரு அப்டேட்டு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லிடுங்க. எக்ஸாம் நடுவில் இது போட்டதுக்கு காரணம் வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லுவீங்கன்னு நம்பிக்கையில் போட்டுருங்க. நன்றி, வணக்கம், thank you.